Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. தமிழ் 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 தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எல்லாம் தமிழ், எல்லா இடத்துலையும் தமிழ், எப்பவுமே தமிழ் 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 தமிழ். உலகத்துல எந்த மூலைக்கு மோடி அவர்கள் போனாலும் தமிழை உயர்த்தி பேசிவிட்டு தான், ஐநா உட்பட எங்க போய் மோடி அவர்கள் பேசினாலும் தமிழை உயர்த்தி விட்டு தான் மறு வார்த்தை பேசுறாருன்னு சொல்லும் போது, தமிழ் திருக்குறள் தான் சொல்றாருன்னு சொல்லும் போது, அப்போ தமிழ்ல ஒரே ஒரு வார்த்தையை பார்த்து ஏன் பயப்படுங்க? வார்த்தை கூட கிடையாதுங்க, தப்பா சொல்றோம் பாருங்க. ஒரே ஒரு எழுத்து, ஒரே ஒரு எழுத்தை சொன்னாலே பாருங்க தீவிரவாதி, தேச விரோதி அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்ன தமிழ்ல இருக்கிற ஒரே ஒரு எழுத்து? ரூ. நமது ரூபாய் நோட்டுகளில் ஏன்பா என்னப்பா நமது ரூபாய் நோட்டுன்னு சொல்றீங்க, தமிழ்நாட்டுக்கு தனியா ரூபாய் நோட்டுக்கு தான் யாரா சண்டை வந்துட போறாங்க, நாடை கோட்டை விட்டீங்களேன்னு சொல்லிட்டு. நமது நாட்டோட ரூபாய் நோட்டுகளில் உள்ள அந்த சிம்பல், கரன்சி சிம்பல், தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கான பட்ஜெட்டை நேற்றைய தினம் வெளியிட்ட அந்த பட்ஜெட் காப்பியில கரன்சி சிம்பலுக்கு பதிலாக ரூ என்கின்ற வார்த்தையை மட்டுமே முழுக்க முழுக்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஐயோ ஐயோ, பயன்படுத்திட்டீங்களா பயன்படுத்திட்டீங்களா? அந்த ரூன்ற ஒரு எழுத்தை நீங்க பயன்படுத்திய காரணத்தினாலேயே ஒட்டுமொத்தமாக நீங்க தீவிரவாதி, தோச விரோதி, சாரி தேச விரோதிங்க, நீங்க சமூக துரோகிங்க. ஒரே வார்த்தையில மொத்தமா சொன்னோம்னு சொன்னா நம்ம தேசத்துக்கு எதிராக செயல்படுகின்ற பிரிவினைவாதிங்க நீங்க எல்லாம்.
யார் அதெல்லாம் சொன்னா?
உளவுத்துறை.
எதுக்கு இந்த ரூ என்கின்ற எழுத்தை யார் யாரெல்லாம் பயன்படுத்துறாங்களோ அவங்க எல்லாம் இந்த பட்டியல்ல, பிரிவினைவாதிகள் பட்டியல்ல வரக்கூடியவர்கள் என்று நேற்று முதல் பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க, யூனியன் மினிஸ்டர்ஸ்ல இருந்து பிஸ்கெட் ஜேபி கட்சியில இருந்து ஒட்டுமொத்தமாகவே பிஸ்கெட் ஜேபி கட்சிக்கு பின்னாடி போற நேஷனல் மீடியா எல்லாத்துலயுமே பாருங்க புலம்பி தீர்த்திருக்காங்க. ஐயோ, ரூ என்கின்ற எழுத்தை பயன்படுத்தி பிரிவினைவாதிகளை ஆயினுகிறீங்களே அப்படின்னு சொல்லி. அதுல பாருங்க ரிபப்ளிக் டிவி, ரிபப்ளிக்கா ரூ ரூன்னு சொல்லி பாருங்க, ரூவே மைண்ட்ல பிக்ஸ் ஆயிடுச்சு. ரிபப்ளிக் டிவி, இந்த ரிபப்ளிக் டிவியில இருக்கிற அவர் பேரு முட்டைகோசா கேப்சிகம் கோஸ்வாமி, அர்னாப் கோஸ்வாமி. அர்னாப் கோஸ்வாமிலாம் ஓன்னு கதறவது. ஆனா பாருங்க, நேற்றைய தினம் இது குறித்து பேசினார், இந்த ரூ எழுத்தை குறித்து பேசுறாரு. ஆனா கொஞ்சம் ஸ்லோவா ஆஃப் ஆகி பேசுறாரு. எப்பவுமே இந்த அவரகா கோசு, அவரகவா அர்னாப் கோஸ்வாமி, அர்னாப் கோஸ்வாமியோட வால்யூம் சவுண்டு எப்பவுமே கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கும். ஆனா நேற்றைய தினம் கொஞ்சம் கம்மியா தான் வாசிச்சாரு. இருந்தாலும் பாருங்க, நாடு முழுக்க இந்த ரூ எழுத்தை குறித்தே தான் டிஸ்கஸ் பண்ணாங்க. எதுக்காகங்க? தீவிரவாதிகள், பிரிவினைவாதிகள், அதான் சொல்றோமேங்க, நீங்க எல்லாம் சமூக விரோதிங்க, நம்ம நாட்டுக்கு எதிராக செயல்படுறவங்க நீங்க எல்லாம் இந்த ரூ எழுத்தை பயன்படுத்தினீங்கன்னா அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்படிங்களா? அக்கடை சூடுங்க சார்.
இன்றைக்கு ரூ என்கின்ற எழுத்தை யார் யாரெல்லாம் பயன்படுத்துறாங்களோ அவங்க எல்லாம் நமது நாட்டிற்கு எதிராக இருக்கிற பிரிவினைவாதிகள் என்று யார் யாரெல்லாம் பாருங்க ரூ என்கின்ற எழுத்தை உபயோகம் செய்யறவங்களை பார்த்து சொல்றாங்களோ அவங்க எல்லாருமே இந்த ரூ என்கின்ற எழுத்தை தவறாமல் யூஸ் பண்ணியிருக்காங்க. பிஸ்கெட் ஜேபியோட தமிழ்நாடு ஸ்டேட் பிரசிடென்ட் தற்குறிமலை இருக்கார் இல்லைங்களா, அவர் தான் அதிகப்படியாக அவரோட ட்விட் எல்லாத்துலயுமே அதிகப்படியாக இந்த ரூ என்கின்ற எழுத்தை பயன்படுத்தி இருக்காரு. அப்போ பிஸ்கெட் ஜேபி கட்சியோட தமிழ்நாடு ஸ்டேட் பிரசிடென்ட் தற்குறிமலையை தீவிரவாதி பட்டியலில் கொண்டு போய் சேர்த்துடலாமா? போட்டுருங்கப்பா தீவிரவாதி பட்டியலில். அடுத்த பட்டியலை தூக்கி போடுங்க. யாருங்க இதெல்லாம் ரூ என்கின்ற எழுத்தை இத்தனை முறை யூஸ் பண்ணதுங்க? நமது நாட்டோட யூனியன் கவர்மெண்டோட சதி அமைச்சர். சதி அமைச்சர் நான் சொன்னோம், டெலீட் பண்ணுங்கப்பா, டெலீட் பண்ணுங்கப்பா, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. விதி அமைச்சர், சாரி எரேஸ் பண்ணுங்க, நிதி அமைச்சர் கரெக்டா சொல்லிட்டோம் பாத்தீங்களா? நமது நாட்டோட யூனியன் கவர்மெண்டோட பினான்ஸ் மினிஸ்டர் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேடம் அவர்கள் தவறாமல் இந்த ரூ என்கின்ற எழுத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க எல்லா இடத்துலயும். என்னங்க இது? அடுத்தவங்களை பார்த்து என்னப்பா இது, நமது நாட்டோட கரன்சி சிம்பிளுக்கு எதிராக இவங்கெல்லாம் ரூ என்கின்ற எழுத்தை பயன்படுத்துறாங்களே, இவங்கெல்லாம் பிரிவினைவாதிகள் பட்டியலில் போய் சேரக்கூடியவங்க இவ்வளோ பெரிய பதிவை போட்டுட்டு இவங்களே நீங்களே பாருங்க, இத்தனை முறை இந்த ரூ என்கின்ற எழுத்தை யூஸ் பண்ணிருக்கீங்க தவறாமல். அப்போ தற்குறிமலை வரிசையில பினான்ஸ் மினிஸ்டர், யூனியன் கவர்மெண்டோட பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் நமது நாட்டுக்கு எதிராக இருக்கிற பிரிவினைவாத பட்டியலில் போய் சேர்றாங்க. அடடா, என்னங்க இது, சும்மா ஒரு பதிவு போடும்போது ரூ என்கின்ற எழுத்தை யூஸ் பண்றதுக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் பட்ஜெட்டை வெளியிடுறதுக்கும் வித்தியாசம் இல்லைங்களாங்க அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, யூனியன் கவர்மெண்டோட பட்ஜெட், மத்திய அரசோட பட்ஜெட் வெளியிட்டாங்க இல்லைங்களா, அந்த பட்ஜெட்ல கரன்சியோட சிம்பிளை யூஸ் பண்ணிருக்காங்க. அங்க பாருங்க, ருபீஸ், தமிழ்ல ரூ என்பதற்கு பதிலாக இங்கிலீஷ்ல பாருங்க RS சிம்பிளுக்கு பதிலாக அந்த எழுத்தை தான் பயன்படுத்திருக்காங்க, ருபீஸ் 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 என்று. தமிழை வளர்க்க திமுக என்னங்க செய்தது? எங்க மோடி அவர்கள் தான் பாருங்க, தமிழை வளராம இருக்கிற தமிழை தண்ணி ஊத்தி, குடிக்க தண்ணி மறுபடியும் சொல்றோம், குடிக்க தண்ணியை ஊத்தி வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுகாரு, திமுக தடுக்குதுன்னு சொல்ற இவங்க தான் பாருங்க தமிழ்ல பயன்படுத்துற ரூ என்கின்ற எழுத்துக்கு கூட எதிராக நிக்கிறாங்க. நம்மை அடிமைப்படுத்தியவர்களோட மொழி ஆங்கிலத்தை கற்பதற்கு மட்டும் ரொம்ப ஆவலா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஏன் இப்ப அடிமைப்படுத்தியவர்கள் மொழியை RS union கவர்மெண்டோட பட்ஜெட்ல வெளியிட்டு இருக்கீங்க? இப்ப மட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட் பட்ஜெட்ல கரன்சி சிம்பிளுக்கு பதிலாக ரூ என்கின்ற எழுத்துக்கு எதிராக இவ்வளவு கதறவங்க யூனியன் கவர்மெண்டோட பட்ஜெட்ல சிம்பிளை யூஸ் பண்ணாம ஏன் RS use பண்ணீங்கன்ட்டு சொல்லுங்க. ஐயோ, ஒட்டு மொத்தமா ஆங்கிலத்தின் வழியாக கூட பாருங்க, இவங்க தான் தீவிரவாதியா நிக்கிறாங்க. நாங்க சொல்லலைங்க, ரூ என்கின்ற எழுத்தை யார் யாரெல்லாம் பயன்படுத்துறாங்களோ அவங்க எல்லாருமே தீவிரவாதிகள் பட்டியலில் தான் இருப்பாங்கன்னு சொன்னா ஆங்கிலத்தின் வழியாக கூட இவங்க தான் பாருங்க தீவிரவாதியா மாறி நிக்கிறாங்க. இதுக்கே எப்படின்னா மற்ற தீவிரவாதி சாரி மற்ற விஷயத்துக்கெல்லாம் எப்படி தற்குறிமலை சொல்றாரு இல்லைங்களா, ஐயோ நமது தேசத்துக்கு எதிராக நிக்கிறாங்களே, இதே போல அநியாயமா ரூ என்கின்ற தமிழ் எழுத்தை பயன்படுத்துறாங்களேன்ட்டு. இப்ப தற்குறிமலை பாருங்க, எலெக்ஷன்ல நிற்கும் போது அபிடவிட் ஃபைல் பண்ணார் இல்லைங்களா, அந்த அபிடவிட்ல என்னன்னு போட்டுருக்காருங்க, என்னோட சொத்து மதிப்பு இவ்வளவு இருக்கு, என்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கு, கையில் உள்ள ரொக்கம் இவ்வளவு இருக்குன்ட்டு அந்த ரொக்கத்தை குறிப்பிடும் பொழுது என்ன எழுத்தை யூஸ் பண்ணிருக்காருங்க? ரூ என்றே யூஸ் பண்ணி தீவிரவாதியாவே இருந்திருக்காரு பாருங்க. எலெக்ஷன்ல நிற்கும் போது கூட எப்படிங்க அது ரூ என்கின்ற எழுத்தை பயன்படுத்தியே அபிடவிட்ட பாருங்க எலெக்ஷன் கமிஷன்ல சப்மிட் பண்ணிக்காரு. அப்ப பாருங்க, எலெக்ஷன்ல நிற்கும் போதே பிரிவினைவாதியா இருந்திருக்காருங்க தற்குறிமலை. அடுத்து நம்ம தேசத்துக்கு எதிராக இருக்கிற பிரிவினைவாதிகள் யாருன்ட்டு அடுத்து வேணா பார்க்கலாம். அதற்கு நடுவுல பாருங்க இந்த சிம்பல், ஒவ்வொரு மாநிலத்தோட அடையாளம். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு மாநில அரசுக்கும் ஒவ்வொரு பிரத்யேகமாக தனித்துவமான ஒரு சிம்பல் இருக்கும். ஒவ்வொரு மாநிலத்தோட சிம்பல் மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேஷ், குஜராத், கர்நாடகா, கேரளா, வெஸ்ட் பெங்கால், ராஜஸ்தான் உட்பட எல்லா மாநிலங்களோட பிரத்யேகமாக தனித்துவமாக இருக்கிற சிம்பல். அந்த வரிசையில நமது தமிழ்நாடு, தமிழ்நாடு அரசோட தனித்துவமான பிரத்யேகமான எம்பலம் தமிழ்நாடு அரசு கோபுரம் கீழே வாய்மையே வெல்லும். அந்த சிம்பல் எதையும் மாத்தி இல்லைங்களே, அந்த சிம்பல் அப்படியே தானே இருக்கு. அப்படி இருக்கும்போது தீவிரவாதிகள், பிரிவினைவாதிகள், பிரிவினைவாதம் என்கின்ற வாதம்லாம் எங்கிருந்து வருதுங்க? ரூ என்கின்ற எழுத்தை பயன்படுத்தியதற்காக மட்டுமே பிரிவினைவாதிகளா? அப்படி பார்க்கும்போது ஆண்டாண்டு காலமாக, ரொம்ப ஆண்டுகளாக பாருங்க, தமிழில் ரூபாய் என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் திடீரென்று பாருங்க, இந்த தமிழில் ரூ என்கின்ற எழுத்தை பயன்படுத்துறவங்க எல்லாருமே பிரிவினைவாதிகள் என்று சொல்லும் போது அப்போ இவங்க தான் பாருங்க தமிழை தண்ணி ஊத்தி வளர்க்க போறாங்களா? சரி, அதை விடுங்க. இந்த ரூ என்கின்ற எழுத்தை, இந்த ரூபாய் நோட்டுக்கு ரூ என்கின்ற எழுத்தை தமிழ்ல மட்டும்தான் யூஸ் பண்றாங்களா? இல்லைங்களே. எல்லா மாநிலங்களிலும் முக்கியமாக பாருங்க, நம்ம மோடி அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த, இப்ப அவர் கட்சி தான் ஆட்சியில் இருக்குது, அவர் இல்லைங்களா, அவர் PM இல்லைங்களா? மோடி அவர்கள் கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கும் குஜராத் மாநிலம் உட்பட எல்லா ஸ்டேட்ஸ்க்கும் பாருங்க, இந்த ரூ என்கின்ற எழுத்து அந்தந்த மாநில மொழியில் இருக்கு. அவங்க எல்லாம் எப்படிங்க அப்போ அந்தந்த மாநில மொழியின் வழியாக வருகின்ற பிரிவினைவாத பட்டியலில் வருவாங்களா? குஜராத்தி தீவிரவாதிகள், பெங்காலி மொழி தீவிரவாதிகள், ஒரியா மொழி தீவிரவாதிகள், அப்படி இப்படின்னு அந்தந்த மாநில மொழி தீவிரவாதிகள் பட்டியலில் வருவாங்களான்ட்டு சொல்லுங்க. அடுத்து பிரிவினைவாதம், பிரிவினைவாதிகள் பட்டியல் வருதுன்னு சொன்னோம் இல்லைங்களா? இப்போ தமிழ்நாடு அரசு வெளியிட்ட பட்ஜெட்ல இதை போல அநியாயத்துக்கு பிரிவினைவாதிகளா மாறி நிக்கிறாங்களே ரூ என்கின்ற எழுத்தை யூஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி, அப்படின்னா பாருங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சி மோடி அவர்கள் தலைமையில் அமைந்துள்ள நிறைய மாநிலங்கள்ல அரசு இருக்கு இல்லைங்களா? அந்த மாநில கவர்மெண்ட் எல்லாம் கூட பட்ஜெட் வெளியிடும் போது இந்த ரூ என்கின்ற எழுத்தை பயன்படுத்தியிருக்காங்க அந்த மாநில மொழியில. திரிபுரா, ஒடிசா உள்ளிட்ட பிஸ்கெட் ஜேபி கட்சிகள் ஆட்சி செய்கிற எல்லா மாநிலங்களிலும் பாருங்க, பட்ஜெட் வெளியிடும் போது அந்தந்த மாநில மொழியின் வழியாக இந்த ரூ என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப அவங்கெல்லாம் எப்படிங்க பிஸ்கெட் ஜேபி கட்சிகள் ஆட்சி செய்யற மாநில அரசுகள் கூட பட்ஜெட் வெளியிடும் போது இந்த ரூ என்கின்ற அந்த மாநில மொழியில் பயன்படுத்திய எல்லாருமே அவங்களும் பிரிவினைவாதிகள் பட்டியலில் போய் சேர்ந்துருவாங்களா? சேர்த்துருங்க. ஏங்க சும்மா நிறுத்துங்க, என்னங்க இது? என்னமோ தமிழ்நாட்டில் நீங்க கரன்சிக்கு ரூ என்கின்ற எழுத்தை மாத்தி போட்டீங்கன்னா எல்லாமே மாறிடுமா? ஏங்க, போட்டின்றது ஒரு நாட்டோட கரன்சிக்கும் இன்னொரு நாட்டோட கரன்சிக்கு இடையில் இருப்பது தாங்க. இதுல மாநிலம் எங்கிருந்துங்க வருது? அப்படி பார்க்கும்போது நம்ம நாட்டோட கரன்சிக்கும் அமெரிக்கா டாலர் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு இடையில் தான் போட்டின்னு சொல்லி ஒருத்தர் பாருங்க களத்துல இறங்கியிருக்காரு ஃப்ரெஷ்ஷா. யாருங்க? ராம சீனிவாசன். விளக்கு பூஜையெல்லாம் போட்டு பெண்களை ஏமாத்தி RSS குரூப்பை உள்ள கூட்டு வருவோன்ட்டு வாக்குமூலம் கொடுத்தாரு இல்லைங்களா, அதே ராம சீனிவாசன் தான். ஹலால்லாம் பண்றீங்களாப்பா, நாங்க எப்படிப்பா சாப்பிடுறதுன்னு சொல்லி ட்ரோல் மெட்டீரியல்ல மாறினார் இல்லைங்களா, அதே ராம சீனிவாசன் தான். பாருங்க, இந்த காணொலியை நாங்க சீக்கிரமா நிறைவு பண்ணிடலாம், ஒரு சின்ன வீடியோவை பதிவு பண்ணலான்னு பார்த்தாலும் விட மாட்டாங்களே. அவர் தான் இப்ப களத்துல வந்து குதிச்சிருக்காரு. அது எப்படிங்க நமது நாட்டோட கரன்சிக்கும் அமெரிக்கா டாலருக்கும் இடையில் தான் போட்டி அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? அப்படிங்களா? அப்போ காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது என்னங்க இது, பக்கத்து பக்கத்து நாட்டோட கரன்சி எல்லாம் அமெரிக்கா டாலரோடு போட்டி போடும்போது எங்கேயோ இருக்குது, நம்ம நாட்டோட கரன்சி மட்டும் ஏன் வேல்யூ கம்மியாயினே இருக்குது? அதுக்கு காரணம் காங்கிரஸ் ஆட்சி செய்யற ஊழல் ஊழல் ஊழல்னு சொல்லி எதிர்கட்சியாக இருக்கும்போது மோடி அவர்கள் பிரச்சாரம் பண்ணார் இல்லைங்களா, நமது நாட்டோட கரன்சியும் US டாலரையும் ஒப்பிட்டு எதிர்கட்சியாக இருக்கும்போது காங்கிரஸ் கட்சி ஆட்சியில ஊழல் பண்ண காரணம் தான் இதே போல ரூபாயோட வேல்யூ கம்மியாயினே இருக்குதுன்னு சொன்ன அந்த சமயத்துல நமது நாட்டோட அமெரிக்கா டாலருக்கு இணையாக ஒரு 58 ரூபாயில இருந்து 59 ரூபாய்க்குள்ள இருக்கும், 60 ரூபான்னு வச்சுப்போமே. ஆனா பாருங்க, நம்ம ஜி மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே அமெரிக்கா டாலருக்கு நிகராக நம்ம நாட்டோட கரன்சி வேல்யூ இன்க்ரீஸ் பண்றேன்னு சொன்னார் இல்லைங்களா. இப்ப எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க? ஆயிருக்கு. ஒரு 58 60 ரூபாய்க்குள்ள இருந்த அமெரிக்க டாலருக்கு நிகராக நம்ம மணியோட வேல்யூ 86 ரூபாய் கிட்ட போயிடுச்சு. சரியாக கணக்கு சொல்லணும்னு சொன்னா அமெரிக்காவோட ஒரு டாலருக்கு நம்ம நாட்டோட ரூபாய் மதிப்பு என்பது 86 ரூபாய் 95 காசு. அடடா, காங்கிரஸ் கட்சி ஊழல் பண்ண காரணம் தான் இதை போல ஆச்சுன்னு அந்த சமயத்துல 58 ரூபாய் 59 ரூபாய் இருக்கும்போது சொன்ன அந்த சமயத்துல ஊழல் ஊழல்னு சொன்னாரே, இப்ப அதை விட பாருங்க 87 ரூபாய் கிட்ட ஆயிருக்குங்களே. அப்போ எந்த அளவுக்கு ஊழல் வளர்ந்துருக்குன்ட்டு ராம சீனிவாசன் சொல்லணும் இல்லைங்களா? சொல்ல மாட்டோமே, நாங்க ஏன் சொல்ல போறோம்? அதற்கு பதிலாக என்னங்க நீங்க ரூன்ற எழுத்த மாத்திட்டீங்கன்னா எல்லாம் ஆயிடுமா? போட்டின்றது நமக்கும் அமெரிக்காவும் தான் அப்படின்னு சொல்லிட்டு வேமா சூசோ இல்லாம வந்து நிக்கிறாரு. வந்து நிக்கிறவரு இந்த டாலர் வேல்யூ நாங்க வருவதற்கு முன்பாக எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்ட்டு சொல்ல வேண்டியதுதானே சார். சொல்ல மாட்டாங்க, சொல்ல முடியாதுங்க. அவங்களே வாயை திறந்து பேச முடியாத அளவுக்கு மொத்தமாகவே இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கிறாங்க. என்னப்பா சொல்றீங்க? வயிறு எரியுதுன்னு சொல்றோங்க. வைத்தறிச்சல் காரணமாக நாடு முழுக்க இருக்கிற எல்லா மெடிக்கல்ல இருந்து டன்னு கணக்குல ஜெலூசில வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கின்னு வயிற்றுச்சல தீர்த்துக்கிறதுக்காக குடிச்சுன்னு. அப்படி டன்னு கணக்குல ஜெலூசில வாங்கி குடிச்சும் பாருங்க, வயிற்றுச்சல் தீராத காரணத்தினால்தான் இந்த பட்ஜெட்ல இருக்கிற நல்ல விஷயங்களை டைவர்ட் பண்றதுக்காக, மடைமாற்றம் செய்வதற்காக ரூ என்கின்ற எழுத்தை நாடு முழுக்க பாருங்க ஒரு பிரிவினைவாதம் மாதிரி திருப்பியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிஸ்கெட் ஜேபி கட்சியோட கூட்டத்திற்கு வைத்தறிச்சல் எங்கிருந்து ஆரம்பிச்சது, எங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொன்னா, தமிழ்நாடு அரசோட பட்ஜெட்ல இருக்கிற முதல் விஷயம் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட நிதியோட அளவுல உயர்கல்விக்கான நிதி உட்பட தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கும் இந்த பட்ஜெட்ல கல்விக்காக ஒதுக்கப்பட்டிருக்கும் மொத்த தொகையோட அளவு என்பது 55,261 கோடி. 2025-26 ஆண்டுக்கான இந்த பட்ஜெட்ல கல்விக்காக மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கும் தொகை என்பது 55,261 கோடி.
அந்த இடத்துல தான் அந்த கல்விக்காக மட்டுமே 55,261 கோடி என்கின்ற ஒரு ஆண்டு கல்விக்கான நிதியோட அளவை பார்த்துட்டு தான் பாருங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சியோட கூட்டத்துக்கு ஐயோ எரியுதிடி மாலா ஃபேனை 19ஆம் நம்பர்ல வெயின்னாங்க. ஏன் அப்படி? ஏன் அப்படின்னா என்னங்க இது அநியாயம் அக்கிரமா? ஒரே ஒரு ஸ்டேட்டு, ஒரே ஒரு தமிழ்நாட்டிற்காக மட்டுமே பாருங்க ஒதுக்கப்பட்ட கல்விக்கான நிதி என்பது 55,261 கோடியா? ஆனா பாருங்க, சென்ட்ரல் கவர்மெண்டோட பட்ஜெட் ஒட்டுமொத்தமா நாடு முழுக்க நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்காகவும் ஒதுக்கப்பட்ட சென்ட்ரல் கவர்மெண்டோட கல்விக்கான பட்ஜெட் என்பது 78,572 கோடி. நாடு முழுக்கவே சென்ட்ரல் கவர்மெண்டோட பட்ஜெட்ல கல்விக்காக ஒதுக்கிய நிதியோட அளவு 78,000 கோடின்னு சொல்லும் போது, அப்போ ஒரே ஒரு ஸ்டேட்டுக்கு தமிழ்நாட்டிற்காக மட்டுமே என்னப்பா 55,000 கோடியா, ரொம்ப அதிகமாக இருக்கேன்னு சொல்லி ஜெலூசியில் குடிக்க தானே செய்வாங்க. இது போக அடுத்த வைத்தறிச்சல் ஒட்டுமொத்தமாகவே வருவதற்கு காரணம் எதுவென்றால், இப்போதைக்கு பாருங்க, மத்திய அரசு இந்தியை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டுக்கு நியாயமாக வழங்க வேண்டிய மக்கள் வரி பணத்தை நாங்க வாங்கின்னு போயிட்டு கொடுக்க மாட்டோம்னு புடிச்சு வச்சுருக்கிற 2,150 கோடி ரூபாய் நீங்க தர வேண்டாம், பிரச்சனை கிடையாது, நாங்களே பார்த்துக்கிறோம்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொந்த நிதி ஆதாரத்தில் இருந்து மத்திய அரசு வழங்காமல் இருக்கும் அந்த 2,150 கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசே குத்துறேன்ட்டாங்க. அப்ப இன்னும் அதிகப்படியாக வயிறு அவங்களுக்கு எரிஞ்சு வைத்தறிச்சல் வரதானே செய்யும். என்ன ஆனாலும் சரி, எங்களோட கல்விக் கொள்கையை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், நிதியே நீங்க நிறுத்தி வச்சாலும் தமிழ்நாட்டோட சொந்த நிதி ஆதாரத்திலிருந்து நாங்களே பார்த்துக்கிறோம்னு சொல்லி இந்த மாதிரிலாம் அறிவிக்கும் போது வைத்தறிச்சல் வரதானே செய்யும். எங்களுக்கு அதுக்காக மட்டும் வைத்தறிச்சல் வரலங்க, வேற எதுக்காக சார் உங்களுக்கு எல்லாம் வைத்தறிச்சல் வந்தது? தமிழ்நாடு அரசு அதிகப்படியாக கடன் வாங்குதே, நமது நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களை காட்டிலும் இந்த கடன் வாங்குற பட்டியலில் முதல் இடத்தில் தமிழ்நாடு அரசு இருக்குதே, தமிழ்நாடு கடன்கார மாநிலமாக மாறுகிறதே அப்படின்ற ஒரு கவலையின் காரணமாக வருகின்ற வைத்தறிச்சல்னு சொல்லி புது ஊட்ட ஊற்றின்னு வராங்க. ஆனா பாருங்க, இந்த ஓணனை பார்த்து உன் முதுகு கோணல்னு ஒட்டகம் சொல்லலாமா? ஒட்டகம் இடத்துல இருக்கிற நம்ம அடுத்தவங்களை பார்த்து சொல்லலாமா, என்னப்பா உங்க முதுகு ரொம்ப கோணலாகுதே அப்படின்னு சொல்லி? ஏனென்றால் நமது நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த 50-60 வருடங்களுக்கு மேலான ஆட்சி காலத்துல வாங்கி வச்ச 55 லட்சம் கோடி கடனை மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து 10 வருஷத்துல பல மடங்கு உயர்த்திருக்காருங்க. 50-60 வருடங்களுக்கு மேலாக ஆட்சி செய்த காங்கிரஸ் ஆட்சி காலத்துல வாங்கி வைத்த 55 லட்சம் கோடி கடனை 10 வருஷத்துல 200 லட்சம் கோடி கிட்ட உயர்த்திருக்காருங்க. பெல்ஜியம் கண்ணாடியை பெருசு பெருசா ஆர்டர் பண்ணி கழுத்துல மாட்டின்னு நம்ம கண்ணாடியை பார்த்து பேசியிருந்தா எப்படிங்க? ஓனான பார்த்து உன் முதுகு கோணலாம் அப்படின்னு ஒரு பட்டியலில் இருக்கிற முதல் இடத்துல, ஒட்டகம் இடத்துல முதல் இடத்துல இருக்கிற நீங்கெல்லாம் பாருங்க, இன்னொரு மாநிலத்தை பார்த்து சொல்லலாமா, என்னப்பா அதிகமா கடன் வாங்குறீங்களே சொல்லி? ஏன்பா அகுமாருக்கு ஊப்பியா மாறிட்டீங்களா? கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இனி சாயங்காலத்துக்குள்ள 200 ரூபாய் கிரெடிட் ஆயிடும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா, ஊப்பியாவது பரவாயில்லைங்க, 200 ரூபாய் வாங்குறாங்க. ஆனா பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க வெறும் 2 ரூபாய் வாங்குறாங்கன்னு குஷ்பு அக்கா அவர்கள் சொன்னாங்களே, 2 ரூபாய்க்கு 200 ரூபாய் எவ்வளவு மேல் இல்லைங்களா? அப்ப நீங்க ஊப்பின்னு ஒத்துக்கிறீங்களா? ஊப்பி நாங்க இல்லைன்னு சொன்னாலும் நீங்க ஊப்பின்னு தான் சொல்ல போறீங்க. இந்த தொகையோட அளவை குறிப்பிட்டு சொல்றோம். 2 ரூபாய் கூட கம்பேர் பண்ணா 200 ரூபாய் எவ்வளவு மேலு. சரி, அது ஒரு ஓரமா கிரெடிட் ஆகின்னு போட்டோம், தப்பு கிடையாது. 2 ரூபாயோ 200 ரூபாயோ இருந்துட்டு போட்டோம். ஆனா பாருங்க, இந்த கடன் வாங்குறாங்க சொன்னாங்க இல்லைங்களா தமிழ்நாடு அரசு. ஆமா வாங்குறாங்க, அதிகமா வாங்குறாங்க. எதுக்காக வாங்குறாங்க? பட்ஜெட்ல அந்த கல்விக்காக ஒதுக்கப்பட்ட நிதியோட சாம்பிளே போதுங்க. கல்விக்காக ஒதுக்கப்படும் நிதியோட அளவுல இருந்து மகளிருக்காக ஒதுக்கப்படும் நிதியில் இருந்து நிறைய நலத்திட்டங்களுக்காக நிறைய நிதிகளை எடுத்து ஒதுக்குறாங்கன்னு சொல்லும் போது கடன் வாங்கதாங்க செய்வாங்க. இதுக்கு ஒரு உதாரணத்தை குறிப்பிட்டு சொல்லலாம், பொருத்தமான உதாரணம். உங்கள யாரு பாவம் செய்யாம இருக்கீங்களோ அவங்க அந்த பெண்மணியை கல்லால் அடிங்கன்னு இயேசு சொன்னார் இல்லைங்களா? அதே மாதிரி பாருங்க, உங்கள யாரு ஒருத்தர் கடன் வாங்காம, எந்த மாநில அரசு கடன் வாங்காம இருக்கீங்களோ அவங்க பாருங்க தமிழ்நாடு அரசை குறிப்பிட்டு சொல்லுங்க, ஏங்க கடன் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி. அதுவும் பாருங்க, யார் சொல்றாங்க, 60 வருஷ ஆட்சியில வாங்கி வைத்த 55 லட்சம் கோடி கடனை வெறும் 10 வருஷ ஆட்சியில, வெறும் 10 வருஷ ஆட்சியில 200 லட்சம் கோடி கடன் கிட்ட சேர்த்து வச்ச நீங்கெல்லாம் எங்களை பார்த்து சொல்லலாமான்னு சொல்லி தமிழ்நாடு அரசு உங்களை பார்த்து கேட்ட போறாங்க சார். அப்புறம் பிஸ்கெட் ஜேபி கட்சி தலைமையில் அமைந்த அரசுக்கு தானே தேவையில்லாத கெட்ட பேரு. இதுக்கே எப்படின்னா, இப்போ தமிழ்நாடு அரசு கடன் வாங்குது கடன் வாங்குது சொல்றாங்க இல்லைங்களா? தமிழ்நாடு அரசு வாங்குற கடனுக்காவது ஒரு அர்த்தங்குது. கல்விக்காக எக்கச்சக்கமா நிதியை வந்து ஒதுக்குறாங்க. ஆனா பாருங்க, நம்ம வாங்கி வைத்த இத்தனை லட்சக்கணக்கான கோடி எல்லாம் யாருக்கு போய் சேருதுங்க? பார்த்தா மக்களுக்கெல்லாம் போய் சேர்ற மாதிரி தெரியலீங்களே. எதை வச்சுங்க சொல்றீங்க? இல்ல, ஒவ்வொரு வருஷமும் பாருங்க, கார்பரேட் கட்ட வேண்டிய கடனை ஒரு பக்கம் தள்ளுபடி பண்றது இருக்கட்டும், டாக்ஸ் கார்பரேட் கோடி கோடியா கோடி கோடியா சம்பாதிக்கிற பணத்துக்கு கூட பாருங்க டாக்ஸ் கட்ட முடியலன்னு சொல்லி வந்து நிக்கிறாங்க. அப்படியாப்பா, சாப்பாட்டுக்கே உங்களுக்கு வழி இல்லையா? தெரியாம போச்சே. இதுக்காக நீங்க இவ்வளவு தூரம் வரணுமா? ஒரு மெயில் பண்ணியிருந்தா, ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நாங்களே உங்களுக்கு தள்ளுபடி பண்ணியிருப்போமே வரிய. இந்த வருஷம் நீங்க கட்ட வேணாம், உங்க சாப்பாடு செலவு வச்சுக்கோங்கன்ட்டு ஒவ்வொரு வருஷமும் கார்பரேட் பரம ஏழை முதலாளிகளுக்கு இந்த டாக்ஸ் எல்லாம் விட்டு கொடுக்குறாங்க பாருங்க. 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடின்ட்டு இப்படி விட்டு கொடுக்கிற ஒரு குறிப்பிட்ட விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான கார்பரேட் பரம ஏழை முதலாளிகளுக்கு விட்டு கொடுக்கிற இந்த பணம்லாம் யார் வீட்டு பணம் சார்? 5, 10, 15, 20, 25 லட்சம் கோடி, எத்தனை லட்சக்கணக்கான கோடி வேணுமானாலும் நீங்க கடன் வாங்குங்க. கார்பரேட் பரம ஏழை முதலாளிகள் உங்க குடும்ப செலவுக்காக வாழ்க்கையை ஓட்டுறதுக்காக எத்தனை லட்சம் கோடி வேணா கடன் வாங்குங்க. கட்ட முடியலன்னா கஷ்டப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. விவசாயிகள் மாதிரி கடனை கட்ட முடியலன்னு தற்கொலை எல்லாம் பண்ணிக்காதீங்க. விவசாயிகள் மாதிரி தற்கொலை எல்லாம் பண்ணிக்காதீங்க. எங்க கிட்ட வந்து நில்லுங்க. நாங்க கேவலம் ஜூஜூபி சின்ன தொகை 15 லட்சம் கோடியை உங்களுக்கு தள்ளுபடி பண்ணிடுறோம். இப்படி லட்சக்கணக்கான கோடி கடன் ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட் போடும் போதெல்லாம் லட்சக்கணக்கான கோடி கடன் இடிச்சு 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 இந்த அளவுக்கு மலமாதி நமது நாட்டோட கடனை உயர்த்தி வச்சிருக்கிற நம்ம வந்து சொல்லலாமாங்க. அதுவும் பாருங்க, கார்பரேட்டுக்காக மட்டுமே லட்சக்கணக்கான கோடியை விட்டு கொடுத்து அதை சரி கட்டுறதுக்காக இவ்வளவு கடனை சேர்த்து வச்சிருக்கிற நம்ம வந்து சொல்லலாமாங்க. அடுத்த மாநிலத்துல வந்து என்னப்பா கடன் வாங்குறீங்களே, அடடா, ஏழை மாணவர்களுக்கு சரியான கல்வி தமிழ்நாடு அரசு கொடுக்க மாட்டாங்களே, கவலைப்படாதீங்க, நாங்க பேன் இண்டியா எஜுகேஷன் கொடுக்குறோம், அதுக்கு தடைக்கல்லாக இருக்கிற திமுக இருந்ததுன்னா அவங்கள வீட்டுக்கு அமிச்சிட்டு நாங்க உள்ள வந்துடுறோம்னு இன்னைக்கு பேன் இண்டியா எஜுகேஷனை கொடுக்க போறோம் கொடுக்க போறோம்னு கதறாங்க இல்லைங்களா? ஆனால் மத்திய அரசு ஒதுக்கி இருக்கிற இந்த கல்விக்கான நிதியில் பெரும்பாலான தொகை கிட்டத்தட்ட 20,000 கோடி ரூபாய்க்கு மேல எங்க போகுதுங்க? தனியார் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு போகுது. ஒதுக்கி இருப்பதே நாடு முழுக்க கல்விக்காக உயர்கல்வி உட்பட ஒரு 78,000 கோடி கிட்ட தான். அதுல இருந்தே பாருங்க, தனியார் ஆராய்ச்சி நிறுவனங்களுக்காக மட்டுமே 20,000 கோடி ரூபாய்க்கு மேல போயினுக்குது. கல்விக்காக ஒதுக்கப்படும் நிதியோட அளவுல இருந்து கூட பாருங்க, பெரும்பாலான தொகை கார்பரேட் பக்கம் டைவர்ட் பண்ற இவங்க சொல்றாங்க பாருங்க, அடடா ஏழை மாணவர்களுக்கு நாங்க பேன் இண்டியா எஜுகேஷன் கொடுக்க போறோம், திமுக அதுக்கு தடைக்கல்லா இருக்குன்ட்டு வேமா சூசோ இல்லாம. சரி இருக்கட்டும், இவங்களுக்கு என்னதான் பிரச்சனைங்க? ஒரு பக்கம் பாருங்க, தமிழை வந்து திமுக வளர்க்க மாட்டுங்க, நாங்க தண்ணி ஊத்தி வளர்க்குறோம்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி தமிழுக்காக முன்னாடி வந்து நின்று அட்டனன்ஸ் போடுறாங்க. சரி, தமிழ் எழுத்தை பயன்படுத்துறோம்ப்பா, சிம்பிள் வேணாம்ப்பா, ரூபாய் அப்படின்னு யூஸ் பண்றோம்னு சொன்னா அதுக்காகவும் பாருங்க எதிர்த்து வந்து நிக்கிறாங்க. என்னதான் இவங்களுக்கு பிரச்சனை? இவங்க எல்லாருக்குமே இந்த பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே சைக்காலஜிக்கலா ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறோம். 24 மணி நேரம் தமிழ்நாட்டை குறித்தே எப்படிப்பா நம்ம தமிழ்நாட்டை பிடிக்கிறது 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 பிடிக்கிறதுன்னு யோசிச்சு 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 யோசிச்சே பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த ஒட்டு மொத்தமா நம்ம ஜி உட்பட எல்லாருக்குமே சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் வந்து சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறோம். அதுக்கு நீங்க ஜெலூசில் வாங்கி குடிக்காதீங்க. ஏதாவது நல்ல வேர்ல்டுலயே பெஸ்ட் சைக்காட்ரிஸ்ட் யார் இருக்காங்களோ அவங்க பார்த்து ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா டோக்கன் வாங்கி அப்பாயின்மெண்ட் வாங்கி போயிட்டு அவங்கவுங்க சைக்காலஜிக்கல் பிரச்சனையை தீர்த்துக்கின்னு அப்புறமா வந்து தமிழ்நாட்டில் என்ன பண்ணலான்ட்டு ஆணி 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 அடிச்சு புடுங்கலாம், தப்பு கிடையாது. நாங்க அடிச்சு பிடுங்குற ஆணியை தான் சொன்னோம், மறுபடியும் சொல்றோம், தப்பு கிடையாது. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி வச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது இந்த ரூ ஒரே ஒரு எழுத்தை மட்டுமே வைத்து ஒட்டுமொத்தமானவர்கள் தூக்கத்தை கெடுத்திருக்கும் இந்த ரூவை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.